காலி பண்ணிருவேன், அசிங்கப்படுத்திடுவேன்னு சொல்ற எவனா இருந்தாலும் சரி, திரும்பி போற ஐடியாவே இல்ல. I am coming.
Hello guys, என்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்கள்ங்கிற ஒரு கேம் தான் விளையாட போகிறோம். ஓகே கைஸ், நம்ம வந்து ரெண்டு மூட்டை கலெக்ட் பண்ணிட்டோம். ஸோ இருபது மூட்டை க போடு கைஸ், நமக்கு மூணு கிடச்சிருச்சு கைஸ், வேறு லெவலு.
ஓகே ஓகே, நெக்ஸ்ட் நீங்க என்ன பண்றீங்கன்னா லைக் பண்ணுங்க, அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கோங்க. அப்பதான் நீங்க எந்த வீடியோஸும் மிஸ் பண்ணாம பாப்பீங்க. அப்படியே இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த கண்ணை வச்சு நம்ம என்ன பேய் எங்க இருக்குன்னு பார்க்க முடியும். எங்க பேய் எங்கேயும் கீழே தான் சுத்திக்கிட்டு இருக்கு போல. நாம இங்க கிச்சன்ல ஏதாவது புதுசா ஏதாவது இருக்கான்ட்டு ஆராய்ச்சி. ஐயோ வாயில வர மாட்டேங்குதுங்க. டேய் அந்த ஸ்கிரிப்ட் என்னன்னு கொஞ்சம் சொல்றா.
அது இது ஆராய்ச்சி. ஐயோ ஐயோ கைஸ், லைட்டெல்லாம் இப்படி ஃப்ளிக்கர் ஆகுது கைஸ். ஐயோ ரேடியோ வேறு டண்டனக்கா டனக்கனக்கான்னு ஆடுது கைஸ்.
நான் பச்சை இலைய தட்டி அம்மிக்கல்லு என் மண்டையில உளுந்து ரத்தம் பாய்ஞ்சு ஐயோ ஆண்டி பயமா இருக்கு ஆண்டி விட்டுருங்க.
ஐயோ டேய், நீ பாடாதடா, நீ பாடுறத பார்த்தா தான்டா எனக்கு பயமாக இருக்குது கைஸ். ஆனால் இன்னும் பேய் கீழே தான் கைஸ் இருக்குது. அப்புறம் எதுக்கு லைட்டு இந்த மாதிரி கடக்க முடக்கான்னு ஒரு டான்ஸ் ஆடி விட்டுச்சு? ஐயோ இது வண்டையாடம்ல. சரி திரும்பி போவோம்.
நல்லா பாரு நல்லா பாரு, ஏதாவது ஒழுங்கா கிடைச்சா நைஸா சூடிய போட்டுரு. ஐ ஐ இன்னொரு கண்ணு. டேய் இன்னும் இருபது மூட்டை கண்டுபிடிக்கணும்டா. நீ என்னடா பண்ண போற இப்போ? டக்கு டக்குன்னு கண்டுபிடிடா ப்ளீஸ், பயமா இருக்குதுடா.
இர்றா இர்றா, நானும் தேடிட்டு தான்டா இருக்கேன் கைஸ். நமக்கு வந்து அஞ்சு கிடச்சிருச்சு கைஸ். இங்கே டே போடு எக்ஸிட் டோரு. ஆனால் என்ன எஸ்கேப் தான் ஆக முடியல. சரி விடுங்க, இங்கிட்ட ஏதாவது இருக்கா போடு. ஒரு மூட்டை கிடச்சிருச்சு கைஸ்.
அரிசி மூட்டை குட் ஒன்னு இந்த பென்ஷன் பங்குல. ஐயோ அம்மா ஏய் டிவில இருந்து பேய் வர போகுது, காப்பாத்துங்க மாமியாரே.
ஏன்டா பயப்படுற? தைரியமா போக வேண்டியதானே. லைஃப் எல்லாம் வாழணும். சும்மா இப்படி பயந்துகிட்டே இருந்தோம்னு வச்சுக்க.
டே ஆமாண்டா டே, எதுக்கு அடுத்து அவனை பயப்படாமல் இருக்கணும் கைஸ் இந்த வாட்டி. கமான், இந்த வெட்டு புளியா இல்லை நான் தான் அந்த செத்த எலி கைஸ், நானே என்னைய சொல்லிக்கிறேன். ஓகே ரைட்டு, பேய் இன்னும் கீழே தான் கைஸ் இருக்குது. அது அண்டர் கிரவுண்டு பேய் போல கைஸ். கமான், நம்ம வந்து ஒவ்வொன்று ஒன்று கூட விடாமல் எல்லாத்தையும் தேடுறோம் கைஸ். இங்கே இருக்கிறது தான். இதுக்கு ஒரு வாட்டி செக் பண்ணிப்போம். என்னடா கண்ணாடியில் ரிஃப்ளெக்ஷன் தெரிய மாட்டேங்குது. டேய் ஒழுங்காக கேமில் லாஜிக்கலாக வைங்களாண்ணா, என்னங்க இப்படி செஞ்சு வச்சுருக்காங்க?
அதெல்லாம் விடுங்க கைஸ். இப்போ நீங்க இன்னும் வீடியோ லைக் பண்ண பாக்குறீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ எல்லாம் டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாம நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம். சோ அது மட்டும் சொல்றதெல்லாம் பண்ணிருங்க. ரன்னா ரன்னா என்ன? ஐயோ கைஸ், ரன்னா என்ன கமெண்ட் பண்ணுங்க. ஐயோ பயமா இருக்கே, ஓடுறா ஓடுறா, பயமா இருக்கீங்க. ஏ பயமா இருக்கு. ஆமா வந்துட்டேன் கைஸ் நான். ஐயோ என்னடா இது? ரன்னுனா என்ன? ஐயோ கைஸ், நம்ம ரூமுக்கு வெளிய தான் கைஸ் இருக்கு.
என்ன இது?
ஆ அஸ்கு புஸ்கு அப்பளோட ஆசை தோசை தான் உனக்கு. ஓகே கைஸ், இன்னும் வீடியோ லைக் பண்ணல நான் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க கைஸ். அப்போ தான் ஒரு வீடியோ கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. இந்த டேவிக்கு பேய் பிடிச்சிக்கிச்சா இல்லை என்ன ஆச்சுன்னே நமக்கு புரி ஒன்றுமே புரியலை கைஸ். டேய் நீ ஏதாவது சொல்கிற டே.
இல்ல இல்ல, நான் ஒண்ணும் சொல்ல விரும்பல, நீ வெளிய வந்துரு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அப்படியே கீழ போயிரு கீழ போயிரு. டேய் டேய் டேய், ஒழுங்கா போடா. முன்ன இந்த பெட்டி தானே டண்டனகா ஏ டனகனகா ஆடிட்டு இருந்துச்சு. பாத்து போ பாத்து போ. டேய் இங்க கூட இருக்கலாம், ஒழுங்கா போயிடுறா. போடா, அரிசி மூட்டை கிடைச்சிருக்கு கைஸ் நமக்கு. ஒரு கண்ணு எடுத்து வச்சு போ, எனக்கும் பயமா இருக்கு. போடி, இன்னொரு அரிசி மூட்டை. இரு, இந்த ரூம்குள்ள போலாமான்னு பாரு. என்ன இத்து போன கைலாங்கலையாட்டம் இருக்கு. ஆ வந்துட்டோம் கைஸ்.
ரைட்டு கைஸ், தேவையான அரிசி மூட்டை எல்லாம் நமக்கு இன்னும் வந்து ஆ ஒம்பது கிடச்சிருச்சு கைஸ். இன்னும் பதினோரு அரிசி மூட்டை மட்டும் நாங்கள் தேடி கண்டுபிடிச்சிடணும் கைஸ். ஏதாவது ஒன்று பண்ணி. ஐயோ எதை பார்த்தாலும் எனக்கு பயமாகவே இருக்கே. ஐயோ என்னடா அது கருப்பா ஓடுதுன்னு பார்த்தா எலிங்க. எலிக்கு போயிட்டு பயப்படுற ஒரே ஆள் நான் தான்டா. ஓகே ரன்னா. ஐயோ என் சைடு ஆமாம் ஓ போ ஏட்டி டே கைஸ், ஒரு செகண்ட் அது நான் என்னை இழுத்து பிடிச்சிக்கிச்சு கைஸ். இருங்க இதுக்குள்ளே போய் ஐயோ மாட்டிக்கிட்டேனே. ஐயோ ஆண்டியாச்சே. ஓடுறா ஓடுறா ஓடுறா, நிற்காம ஓடுறா, நிற்காம ஓடு, நிற்காம ஓடு. ஐயோ போகிற இடத்துல எல்லாம் அரிசி மூட்டை படுத்து படுத்து கிடக்கே.
விடு விடு, அதெல்லாம் அப்புறம் கலெக்ட் பண்ணி. ஐயோ எலி எலி எலி. ஏய், இந்த எலி மாமா வேற ஒரு டார்ச்சரா இருக்கு. ஐயோ இங்க ஒரு சுண்டெலி போகுதே. என்னாலே ஏன்டா சுண்டெலி வச்சு என்ன டார்ச்சர் பண்றீங்க? ஐயம்மா யாரையும் காணோம். இரு, நான் உள்ள போய்க்கிறேன்.
சேஃப்டி கைஸ். யோமோ கைஸ் என்ன கருமம் கைஸ் அது. கைஸ் எனக்கு அள்ளு விட்டுருச்சு கைஸ் ஒரு செகண்ட். எம்மா திடீர்னு வந்து ஒரு ஜம்ப் ஸ்கேர் தந்துச்சு கைஸ். ஷோ கைஸ் என்னால் நான் நினச்சி கூட பார்க்கல, அப்படி இருந்தது.
சரி சரி, நீ பார்த்து வெளியே போடா. எனக்கே அள்ளு விடுது. இன்னும் பதிமூணு மூட்டை கண்டுபிடிக்கணும். ஒரு வாட்டி மண்ணா எல்லா மூட்டையும் அந்த நாய் எடுத்துட்டு போயிரும். அச்சச்சோ பெட்டி ஆடுதே. டேய் டேய், இந்த சமாதி பெட்டி எங்கேயோ தூக்கி டிஷ்ல போடுற கரும வந்துரும்.
ஏ இருறா, சவுண்ட் எஃபெக்ட் எல்லாம் மாறுது. சவுண்ட் எஃபெக்ட் மாறல கைஸ், நான் தான் கைஸ் தெரியாதனமா அந்த இது வேற போட்டு விட்டேன். அள்ளு விடுது. இருங்க, ஏ நான் இல்லை நான் ஒன்றும் பண்ணல, என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படிங்குது கைஸ். சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஐயோ வெளியே போகவே பயமாக இருக்குது. ஆனால் பேய் வந்து படிக்கட்டு ஏறிடுச்சு கைஸ். முன்னே இங்கே தான் கைஸ் சுற்றிக்கிட்டு இருந்தது அது. ஓகே இங்கிட்ட ஒரு அரிசி மூட்டை இருக்குது, இதையும் எடுத்துக்கலாம், அப்படியே இதையும் எடுத்துக்கலாம். அதை திறக்க முடியுமா? அதே ஆமாம். டேய் என்னடா இது?
எலிக்கும் எலிக்கும் ரொமான்ஸ் நடக்குது இங்கிட்டு.
எல்லாரும் வந்து பாருங்க.
என்ன இது?
ஏய், இருடா, டேய், ஏன்டா இங்க வந்த? டேய், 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 உன்னை யார்றா மூட்டை கலெக்ட் பண்ண சொன்னா? நான் அந்த எலி கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருந்த ரொமான்ஸே பார்த்துட்டு இருந்தேன். அதுக்குள்ள குறுக்க வந்து கெடுத்து விட்டாங்க சிவன். உம், மடையன், மடை, மடையன். ஏன்டா? ஐயோ, மறுபடியும் அதே எலி வருது இங்கேயே. உம், பயமா இருக்குடா இந்த எலிய பார்த்தா.
டே ப்ரோ பிளேயர் ஆஃப் ஹீரோடெல்லாம் உன்னை விட்டுட்டு போக மாட்டான்டா. அங்கிள் டே டே ஓடுறா என் மடகஸ்கார மண்டையோ. ஏன்டா டேய் பெருமை பீத்தும் போதாடா வந்து பயன்படுத்துவீங்க. ஓகே கைஸ், நான் சீன் கட் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து பதினஞ்சு நிமிஷம் இழுத்துக்கிட்டே போச்சு கைஸ். ஷோப்பா ஒரு செகண்ட் அள்ளு விட்டுருச்சு.
சரி ரைட் கைஸ், இங்கேயே எல்லா மூட்டையும் கிடைச்சா நல்லா இருக்கும். இன்னும் ரெண்டே ரெண்டு, ஐயோ நாலு வேணுமா? ஓகே, நம்ம மேல என்ன இருக்குன்னு பார்க்கலாம். என்னடா இது? அடா பாவி, என்னங்க இது மந்திரம் போடுற மாதிரி ஜூபா ஜாபி ஜாபி ஜூ ஜூபா ஜாபி ஜாபி ஜூ. என்ன ஒண்ணுமே வேலைக்கு ஆகல. இரு, இதை எடுத்துக்கலாம், இதை எடுத்துக்கலாம். இருங்க, மறுபடியும் பண்ணிக்கலாம். ஜூபா ஜாபி.
எனக்கு மட்டும் ஏன்டா இதெல்லாம் நடக்குது?
மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒண்ணு இருக்க, ஆ, அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
வாயா.
என்னமோ அவர் சொல்றதுலயும் கொஞ்சம் நியாயம் இருக்கு, அதையாவது படிச்சுக்கலாம். ஓகே, இன்னும் நமக்கு ரெண்டே ரெண்டு தான் தேவை. அது மட்டும் நான் தேடி கண்டுபிடிச்சிக்கிறேன் கைஸ்.
ஓகே கைஸ், என்னை இன்னும் நீங்கள் முட்டாளாக தானே நினச்சிட்டு இருக்கீங்க. நான் உஷாரு தான். ஒய்யோயோ என்ன கைஸ் இடம் இது? Oh my god, what the place guys இது. இன்னும் நீங்கள் ஏமாற்றிட்டு தான் கைஸ் இருக்கீங்க. லைக் போடுங்க கைஸ் வீடியோக்கு, அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஐயோ விட்டா என்னடா இது, கீழெல்லாம் பான் போகிற துப்பி வச்சிருக்கீங்க. ஐயோ கைஸ் எனக்கு பயமாக இருக்குது. இருங்க, ஒரு கண்ணு எதுக்கும் எடுத்துக்கலாம் கைஸ். ஓகே, நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு அருவாள் எடுத்தோம்ல, அதை வச்சு இந்த டேப் வந்து வெட்டி எடுத்துடலாம். டேப்போ மரக்கட்டை என்னமோன்னு. ஓகே கமான், உள்ளே போனால் வந்து ஏதோ ஒரு குழந்தை இதுக்கு வரைஞ்சிருக்காமா. சரி விடுங்கப்பா, அதெல்லாம் விட்டுறலாம். இன்னும் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நான் பண்ணிக்கோங்க. இது என்னோடது போகலாமா? ஆமாம். ஐயோ சுற்றி முற்றி பேய் இருக்கிற இடத்துக்கே நான் மறுபடியும் வந்துட்டேன் கைஸ். நான் ஒரு முட்டாள், நான் ஒரு முட்டாள், மறுபடியும் அந்த இடத்துக்கே வந்து மாட்டிக்கிட்டேனே. ஐயோ பேய் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம் கைஸ், இருங்க. அப்பாடா கைஸ், பேய் மேலே தான் கைஸ் போயிட்டுருக்கு. இந்த கேப்பில் போயிடலாமாடா?
போயிடுவோம் போயிடுவோம், ஆனா ஒழுங்கா போயிடலாம். அங்க போயிட்டு ஏதாவது டண்டனக்கா ஏ டனங்கனக்கா, ஐயோ இந்த எலிங்க வேற அப்படின்னு போயிட்டு ஏதாவது ஆடி குழப்பத்தை பண்ணி விட்டுறாதடா. ஐயோ பாத்து போ பாத்து போ பாத்து போ, எக்ஸிட் ஆயிரலாம்டா எக்ஸிட் ஆயிரலாம்டா. புடிச்சிட்டாலே. ஐயோ ஏய், உன்னை யாரு இங்க உள்ள வர சொன்னா?
இருறா இருறா, எனக்கு பேய் என்னமோ பக்கத்தில் இருக்கிற மாதிரியே ஃபீலிங்கு.
அடே தற்குறி, பேய் ரெண்டாவது மாடியில இருக்குதுடா, எஸ்கேப் ஆயிடுறா. ஐயோ டேய், ஏன்டா மேல போற? ஐயோ பாத்துட்டானே. டேய் டேய் டேய், எஸ்கேப் ஆகுடா. ஐயோ
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க.
டேய், நீ ஏன்டா இப்படி பயப்படுற? நீ பயப்படுற மாதிரியே இல்லை கைஸ் இவன். ஓகே, இப்போ வெளியே போகலாம். ஐயோ, கம்முன்னு போயிட்டு இருந்த பேய் நான் வேற கூப்பிட்டு விட்டேனே. சப்பா, சும்மா இருந்தாலே உசுப்பி ஏத்துறது இதான்டா. ஓகே, பேய் ரெண்டாவது மாடிக்கு போயிடுச்சு. இப்போ நாங்கள் எஸ்கேப் ஆக போகிறோம். கண்ணா
கண்ணு இல்ல மண்ணு இல்ல, ஏசாவோட மெண்டல்.
போடா, ஒரு வழியாக வந்துட்டோம் கைஸ். ஓகே கைஸ், இதோட வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு டெய்லி வரும். அண்ட் இதே கேமில் நிறைய சாப்டர்ஸ் இருக்குது. அதாவது சாப்டர் டூவில் ஒரு மஞ்ச சொக்கான், சாப்டர் த்ரீயில் ஒரு இது, சாப்டர் ஃபோரில் ஒரு சூனியக்காரி கிழவி, இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதெல்லாம் நீங்கள் மிஸ்ஸே பண்ணிடாதீங்க கைஸ். ஸோ வந்து என்ன பண்ண போகிறோன்னா வந்து இப்போது வீடியோ முடிக்க போகிறோங்க கைஸ். ஸோ இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாத்துக்கும் முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன். முதல்ல பார்த்தவங்க எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிடலாம் கைஸ், இல்லைன்னா கோச்சிப்பீங்க நீங்கள்லாம்.
இந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒரு வாட்டி தப்பிக்கலாம், இந்த ஸ்கூல்ல இருந்து ஒரு வாட்டி தப்பிக்கலாம், எல்லா இடத்துல இருந்தும் தப்பிக்கலாம். ஆனா வீடியோ முடிஞ்சு. Tata, bye bye, see you.
டர்புர்ரு.